நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் மெட்ராசிட்டி டாட் காம் பெருமையுடன் வழங்கும் ஸ்பிரிங்ஃபீல்ட் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் பருத்திப்பட்டு ஆவடி இந்த ஸ்பிரிங் ஃபீல்ட் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்கு ஆவடி மாநகராட்சியில் ரெசிடென்ஷியல் சரௌண்டிங்கில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு ஆவடி பொறுத்த வரைக்கும் ஒரு குரோயிங் ஏரியா சென்னையில் வந்து நான்கு திசைகள் இருக்குன்னா திருவான்மியூர் பூந்தமல்லி தாம்பரம் ஆவடி ஸோ ஆவடி வந்து ஒரு டெஸ்டினேஷன் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏரியா அடுத்து அண்ணா நகர் மாதிரி கூட சொல்லலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் அண்டு கோயம்பேடுலேருந்து பட்டாபிராம் வரக்கூடிய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் தென் பஸ் டெர்மினஸ் அண்டு டிரான்ஸ்போர்ட் கனெக்டிவிட்டிக்கு நானூறு அடி ரோடு இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் பிளெண்ட்டி ஆஃப் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் சிபிஎஸ்சி மெட்ரிக்குலேஷன் கவர்மெண்ட் ஸ்கூலாக இந்த மாதிரி எல்லாமே நிறைஞ்சிருக்கூடிய ஏரியா காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் காலேஜும் சரி இன்ஜினியரிங் காலேஜ் ஆர்ட்ஸ் காலேஜ் இந்த மாதிரி பல்வேறு காலேஜஸ் வந்து சரௌண்டிங்கில் இருக்குது ஒரு மக்கள் வந்து தனக்குண்டான ஒரு வீடு ஒரு பட்ஜெட்டில் அமையிறதும் ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த இடமா அமையறதும் முக்கியமாக பார்ப்பாங்க அந்த அடிப்படையில் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட இடத்துல மார்க்கெட் அண்டு ஆல் லைஃப் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் இருக்கூடிய இடந்தான் ஸ்ப்ரிங் ஃபீல்ட் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த இரண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீட்டுமனைகளை சென்னை மற்றும் புறநகரில் அமைச்சிட்ருக்கோம் அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எங்களோட ஏழாவது ப்ராஜெக்ட் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மேற்கொண்டு தற்போது வந்து ஒரு இருபதுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து சென்னை மற்றும் புறநகரில் இருக்குது தாம்பரம் ஏரியாவில் கூடுவாஞ்சேரி வடப்பை ஆவடி திருநின்றூர் வேப்பம்பட்டு திருவள்ளூர் பூந்தமல்லி இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் எங்களோடய வீட்டு மனைகள் இருக்குது சென்னையில் வந்து ஒரு மக்களின் நம்பிக்கை பெற்ற ஒரு நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீட்டுமனைகளை செயல்படுத்தி நான்காயிரத்து எங்களோட நிறுவனத்தில் ஒன் இன் சொல்யூஷனாக வந்து கொடுக்குறோம் அண்டு இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் கூட வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர் வந்து ஒரு நூறு சதவீதம் லோன் பெறுவதற்கு அவங்களுக்கு முழுமையான வேல்யூக்கு வந்து லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணித்தரோம் அண்டு சிஎம்டிஏ ரேரா இந்த மாதிரி எல்லா வித அப்ரூவலும் பெறப்பட்ட ஒரு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஸ்ப்ரிங்ஃபீல்டு இந்த இடத்துல வந்து பிளாட் வந்து இருபத்தெட்டு லட்சம் முதல் தனி வீடுகள் வந்து நாற்பத்தெட்டு லட்சம் முதல் என்ற அடிப்படையில் நம்ம வந்து கொடுக்குறோம் ஆவடியில் வந்து எங்களுக்கு தற்போது ஒரு மூணு வீட்டு மனைகள் இருக்குது ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் வர்ஷா கார்டன் அண்டு ஆர் ஆர் செந்தூர் பேரடைஸ் ஸோ ஆவடியில் நீங்கள் வா மனை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் உங்களுக்கு ஏற்ற மனையின் அளவு அதே மாதிரி பில்டிங் ஒன் பெட்ரூம் டூ பெட்ரூம் த்ரீ பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு தகுந்த மாதிரி மனை வாங்கிறதுக்கும் கட்டிக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் வந்து மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் ஆவடியில் இருக்குது ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் இடத்த வந்து பாருங்கள் உங்களுக்கு உரிய பட்ஜெட்டில் வீட்டு மனையாக இருந்தாலும் சரி தனி வீடுகளாக இருந்தாலும் சரி எங்கள் நிறுவனத்தில் வாங்கிறதுக்கு உண்டான ஒரு அரிய வாய்ப்பு இருக்குது ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் பொறுத்தருக்கும் இருபத்தெட்டு பிளாட்டை ஸோ வந்து மனையின் அளவுகள் எழுநூற்றி ஐம்பது சதுரடியிலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் இருக்குது இதில் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் ஒரு சதுரடியோட விலை வந்து நாலாயிரத்தி நூறுரூவான்றது நம்ம தரும் அண்ட் அதே மாதிரி தனி வீடுகள் வந்து நாற்பத்தெட்டு லட்சத்திலேருந்து நம்ம வந்து கொடுக்குறோம் பவர் கொடுக்கணும் ஒரு பேசிக்காக வந்து நம்ம ஒரு கேடக் கம்யூனிட்டி ப்ராஜெக்டாக தான் நம்ம வந்து டெவலப் பண்ணுறோம் ஸோ அந்த அடிப்படையில் ஃபுல்லி காம்பௌண்ட் அண்டு சோலார் லைட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்கோம் அதே மாதிரி இபி ஃபெசிலிட்டி அண்ட் அடிப்படையாக வாட்டர் கனெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து இங்கே முனிசிபல்லே ஒர்க் பண்ணுறாங்க அண்டு கிரவுண்ட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது அடியிலே சுவையான வாட்டர் டேபிள் இருக்குது ஸோ அதனால் வந்து உடனே வீடு கட்டக்கூடிய ஒரு அற்புதமான இடம் ஸ்ப்ரிங் ஃபீல்டு சார் இந்த லொக்கேஷன் நியர்பை என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து அடிப்படையாக ஒரு மக்களுக்கு தேவை ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஏசி இன்ஜினியரிங் காலேஜ் இருட்டும் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும் டாக்டர் எம்ஜிஆர் இன்ஜினியரிங் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் பனிமலர் இன்ஜினியரிங் அண்ட் மெடிக்கல் காலேஜ் இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் இருக்குது ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் சுதர்சன் மெடிக்குலேஷன் ஸ்கூல் மகரிஷி இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து வேலம்மாள் இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து நியர்பை இருக்குது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான விஷயங்கள் சூப்பர் மார்க்கெட்டு பெட்ரோல் பம்ப்பு அண்டு அண்ட் வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான சகல வசதிகளும் உள்ள இடம் வந்து ஆவடி அண்டு டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ப செவன்ன்ற அடிப்படையில் உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது பஸ் சர்வீஸஸ் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால பஸ் கன்வீனியன்ட் இருக்குது அதுவும் இல்லாமல் இன்றைக்கி கோயம்பேடுலேருந்து பட்டாபுரம் ஐடி பார்க்குக்கு வந்து ஒரு மெட்ரோ ட்ரெயின் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க அது இருக்குது அதே மாதிரி சாலை விரிவாக்கம் வந்து சிஎம்டி மூலிமா சென்னை மற்றும் புறநகரில் மேற்கொள்கிறாங்க அந்த விதத்தில் நம்மளோட வீட்டு மனை பக்கத்துலேயும் ஒரு எண்பது அடி சாலையும் ஒரு நாற்பது அடி சாலையும் வந்து அமைஞ்சிருக்கு ஸோ இந்த மாதிரி ரோடு கனெக்டிவிட்டி அண்டு ப ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் தொழில் தொழில் பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் வந்து ஆவடிவி ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும் டாடா ஸ்டீல்ஸாக இருக்கட்டும் டிஐ இதுவாக இருக்கட்டும் டன்லப்பாக இருக்கட்டும் ஐடி பொறுத்த வரைக்கும் அம்பத்தூர் ஐடி பார்க் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரெசிடென்ஷியல் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நிறுவனம் தொடர்ச்சியாக வந்து வீட்டுமனைகள் வந்து சென்னை மற்றும் புறநகரில் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கணும் என்ற அடிப்படையில் எங்களோட பயணத்தை இருக்கோம் ஸோ இது வரைக்கும் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளரை நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம் வரக்கூடிய நாட்கள்லேயும் நிறைய ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ் சென்னை மக்களுக்கு ஒரு எளிய முலையில் வாங்கிறதுக்கு பட்ஜெட் பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸும் சரி லக்ஸுரி ப்ராப்பர்ட்டிஸும் சரி எங்கள் மூலிமா சென்னை மக்களுக்கு நிறைய கிடைக்கும் இனாகரல் ஆஃபர்ஸ் நீங்கள் இனாகரல் ஆஃபர் அப்படின்றது ஒரு பக்கமும் அண்ட் வந்து வாங்கினாலோ இல்லை அறிமுகம் செய்தாலோ இந்த கோடை இதில் வந்து பார்த்திங்கன்னா டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஹாலிடேஸ் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ப்ளாட் ஆனால் டொமெஸ்டிக் ஹாலிடேஸ் ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆனால் இன்டர்நேஷனல் ஹாலிடேஸ் ஹாலிடே வேண்டான்னா ஏசி ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் எல்ஜி ஏசி வந்து ஒரு காம்ப்ளிமெண்டாக தரும் சார் இனிஷியல் புக்கிங் பேமெண்ட் எவ்வளோ அடுத்தது ஆப்ஷன்ஸ் நம்ம வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம் ஸோ அந்த அடிப்படையில் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து எனி ப்ராஜெக்ட் அவங்களுக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி இருக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஷியல் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா நூறு சதவீதம் வரைக்கும் பேங்க் லோன் வாங்கி தரும் ஸோ எங்களோட நிறுவனத்தை வந்து ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம் எல்லா சோஷியல் பிளாட்ஃபார்ம்லேயும் ஆக்டிவாக இருக்கும் அண்ட் வெப்சைட்லேயும் நீங்கள் எங்களோட இதில் வந்து ஃபாலோ பண்ணலாம் அந்த காண்டாக்ட் நம்பர் வந்து பொறுத்துக்கா நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ ஒன் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் சிக்ஸ் நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ ஒன் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் நைன் இந்த இரண்டு தொடர்பு நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட புக்கிங் இது பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ